ஒரு மரியாதை மற்ற மாநிலங்களில் இருந்தது. இது வந்து ஒரு அறிவார்ந்த மக்கள் பல படிகள் முன்னோக்கி போயிட்டுருக்கிறாங்க. பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, அறிவுத்துறையிலும் தமிழர்கள் எவ்வளோ முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இதுவரை இருந்த ஒரு மரியாதையை ஒரு கேலிப்பொருளாக tamilnadu மாற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட முட்டாள்களா, ஒரு சினிமாக்காரனுக்கு பின்னாடி போகக்கூடிய முட்டாள்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் மற்ற மாநிலங்களிலிருந்து வைக்கப்படக்கூடிய ஒரு சூழல். நான் ஏற்கனவே வீடுகளுக்கெல்லாம் புகுந்து விட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா ஆனால் ஒரு அரசியல் படுத்துவதற்கான ஒரு துளி கூட பங்களிப்பு செய்யாமல் அரசியலில் ஒரு பெரிய பதவியை அடைந்து விடலாம் என்பது இனிமேல் அது கற்பனை குதிரையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சம்பவம் அதுக்கான ஒரு செருப்படி தான். நடிகர் நெப்போலியன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், பொதுவாக சினிமா ஹீரோக்கள்ஸ் என்ன நினைப்போம்னா, மக்களிடமிருந்து ஒதுங்கி இருந்து மறைந்திருந்து எங்களுடைய புகழ் வெளிச்சத்தை தக்க வைத்துக்கொள்ள முயற்சிப்போம்.
சொல்லியிருக்காரு.
ஏன்னா திடீர்னு தெரிஞ்சாதான் கிரேஸ் இருக்கும். ஏன்னா எப்போவுமே மக்களோடு பழகினால் மக்கள் மதிக்க மாட்டாங்க. இது வந்து சினிமாவில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம். பெண் குழந்தை தவறிவிட்டதுன்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. அந்த தகவலை சொன்னால் விஜய் வந்து ஃபோனில் அறிவிச்சிருப்பார். வேண்டுமென்றே தாமதமாக சொல்றார். இப்படிப்பட்ட ஒரு குரூர சுயநலக்காரர்கள் கொண்ட கூட்டம் அது. அவர் வெளியிட்ட வீடியோலையும் மன்னிப்பு என்ற வார்த்தையே இல்லை, இன்றைக்கு வரைக்கும் இல்லை. 20 லட்சம் அறிவிச்சார், அதை போய் கொடுக்கணுன்ற ஒரு அக்கறை இல்லை.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழக அரசியல் நிலவரம் குறித்து நம்மிடையே பேசுவதற்காக புன்னகை ஆசிரியர் திருஞானம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் முத்துச்சாமி.
இப்போ கரூர் பெருந்துயர சம்பவம் நிகழ்ந்திருக்குது. ஒரு நடிகரை பார்க்க போய் ஒரு 41 உயிர்களை நம்ம பலி கொடுத்துருக்கோம். தமிழகத்தை மட்டும் இல்லை, நாட்டையே திரும்பி பார்க்க செஞ்சு ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிற இந்த விஷயம், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டை மட்டுமல்ல, நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய துயர சம்பவம் அது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரும் தலைக்குனிவு. பொதுவாக tamilnadu என்றாலே ஒரு மரியாதை மற்ற மாநிலங்களில் இருந்தது. இது வந்து ஒரு அறிவார்ந்த மக்கள் பல படிகள் முன்னோக்கி போயிட்டுருக்கிறாங்க. பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, அறிவுத்துறையிலும் தமிழர்கள் எவ்வளோ முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இதுவரை இருந்த ஒரு மரியாதையை கேள்விக்குள்ளாகிருக்கு. இன்றைக்கு ஒரு கேலிப்பொருளாக tamilnadu மாற்றப்படுகிறது. இப்படிப்பட்ட முட்டாள்களா, ஒரு சினிமாக்காரனுக்கு பின்னாடி போகக்கூடிய முட்டாள்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் மற்ற மாநிலங்களிலிருந்து வைக்கப்படக்கூடிய ஒரு சூழல். நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த அதிர்ச்சிகரமான சம்பவமே ஒரு மாற்றத்துக்கும் அடிப்படையாக அமையும்னு நினைக்கிறேன். இந்த 41 உயிர்கள் பலியாகி ஒரு பெரும் வேதனை, பெரும் துயரம். ஆனால் இந்த 41 உயிர்கள் செய்யக்கூடிய ஒரு பங்களிப்பு என்னன்னு சொன்னால், இந்த சினிமா பைத்தியத்தை கொஞ்சம் தெளி வைக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இளைஞர்களிடமே சில மாற்றங்கள் வந்துட்டுருக்கு நான் பார்க்குறேன். ஈவன் பல ரீல்ஸில் சில பொறுப்புள்ள தாவக்காவில் பணியாற்றியவர்கள் கூட விஜய் விமர்சிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஏன்னா இது இப்படி நடந்திருக்கக்கூடாது, அல்லது அவர் வந்து இடத்த விட்டு ஓடி இருக்கக்கூடாது, அல்லது திரும்பி வந்து பார்த்துருக்கணும், 20 லட்சம்னு அறிவித்தவர் அதுக்குள்ளே ஏதாவது ஒரு ஏற்பாடையாக பண்ணியிருக்கணும். விஜய் மட்டுமல்ல, அவர் கூட இருந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களும் ஓடி ஒளிந்தது சரியல்ல இப்படிங்கிற ஒரு பார்வை. அதே நேரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு bjp யோட பிடியில் போய் சிக்கிக்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு வேதனை. ஏன்னா இதுவரை ரொம்ப தைரியமாக பேசிகிட்டு இருந்தவங்க, அப்படிப்பட்டவர்கள்லாம் ஒரு அந்த இளைஞர்கள் தங்களுக்கு ஒரு தலைக்குனிவை விஜய் உருவாக்கி விட்டார் அப்படிங்கிற ஒரு பார்வை தொடங்கியிருக்கு. இது வந்து ஒரு மாற்றத்துக்கு ஆனால் தொடக்க புள்ளின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டுமே இதில் ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் ஒரு மாய வலைக்கு பின்னால் விழுந்து கிடக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடங்கி அடுத்தடுத்து கட்டமைக்கப்பட்ட பொய் பிம்பங்களுக்கு பின்னால் நிறைய பேர் தங்கள் வாழ்வையை தொலைக்கிறதுங்கிறதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த சினிமா பைத்தியம் இந்த ஒரு பெரும் துயர சம்பவத்தின் மூலம் ஒரு அடி வாங்கியிருக்கு. நிச்சயமாக நான் சொல்ல முடியும், இனி எதிர்காலத்தில் விஜய் மட்டுமல்ல, வேறு எந்த நடிகருக்கும் அந்த பழைய கிரேஸ் இருக்காது. அந்த சினிமா வெறி மாறும், மாற வேண்டும். அதற்கான பணியை ஊடகங்களும் கருத்தாளர்களும் எடுத்து வைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
அப்போ திரை நட்சத்திரங்கள் அரசியலுக்கு வர்றதுன்றது முன்பு மாதிரி அது ஒன்றே தகுதின்னு வச்சுக்கிட்டு வர்றது இனி எளிதாக இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறத அப்படி புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது சினிமா புகழின் உச்சத்தை தொட்டு விட்டேன், நிறையா பணம் சம்பாதிச்சிட்டேன், ஏன்னா இது மட்டுமே என்னுடைய கார்டு. ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, நான் ஏற்கனவே வீடுகளுக்கெல்லாம் புகுந்து விட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா ஆனால் ஒரு அரசியல் படுத்துவதற்கான ஒரு துளி கூட பங்களிப்பு செய்யாமல் அரசியலில் ஒரு பெரிய பதவியை அடைந்து விடலாம் என்பது இனிமேல் அது கற்பனை குதிரையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சம்பவம் அதுக்கான ஒரு செருப்படி தான். ஏன்னா அரசியல் என்பது, அதாவது சிலர் வந்து அரசியல் சாக்கடைன்னு சொல்லுவாங்க. உண்மையில் அரசியல் வந்து உண்மையில் அது ஒரு வகையான அறிவியல். ஏன்னா அதில் தலைமை பண்பு கொண்டு அதிகாரத்துக்கு வருபவர்கள் நல்ல பணியை செய்தால் நாடே போற்றும், எதிர்கால தலைமுறைகள் போற்றும்.
கண்டிப்பாக.
விஜய் அப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருந்திருக்க முடியும். என உண்மையான பொறுப்புணர்வு இருந்தால் தன்னை நம்பி வரக்கூடியவர்களை அரசியல் படுத்தி சரியான கருத்துக்களை எடுத்து உரைத்து தமிழ்நாட்டு வளத்துக்கும் தமிழ்நாட்டின் ஜனநாயகத்துக்கும் உரிய பங்களிப்பை செய்திருந்தால் tamilnadu கொண்டாடி இருக்கும். ஆனால் அவர் வேற எந்த பணியையும் செய்யாமல் எனக்கு ஒரே ஒரு தகுதி, எனக்கு சினிமா புகழ் வெளிச்சம் இருக்குது, இதனாலே என்னை முதல்வர் நாற்காலியில் உட்கார வைங்கன்னு கேட்குறதுங்க வந்து ஒரு முட்டாள்தனம். அது அவரே வந்து ஒரு கற்பனை உலகத்தில் மிதந்தார். அவரை சுற்றி சில துதிபாடிகள் அவர் தூக்கி விட்டாங்க. அண்ணே உங்களுக்கு வந்து 45% ஓட்டு இருக்குது, இந்த ஒரு பொய் நம்பிக்கை. ஏன்னா வெறும் சினிமா வெளிச்சத்தை வைத்து 45% மக்கள் ஓட்டு போடுவாங்களா? அதுக்கு எவ்வளவு அரசியல் களப்பணிகள் செய்ய வேண்டும், எவ்வளோ பெரிய கட்சி நெட்வொர்க் உருவாக்கணும், எதுவுமே தேவையில்லை, உங்கள் பெயரே ஓட்டை கொண்டு வந்துடும் என்று சொன்னதுனால அவர் வந்து அதை மட்டும் மெயின்டைன் பண்ண பார்த்தார். ஏன்னா தான் வந்து எப்போவாவது வெளியில் தோன்ற வேண்டும், தான் தோன்றும் போது தன்னை கடவுளாக மக்களும் ரசிகர்களும் நினைக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணமாக இருந்தது. அவர் லைட்டு போட்டு போட்டு ஆஃப் பண்ணி விளையாடினது கூட அதனுடைய ஒரு பங்கு தான். என்ன தான் வந்து திடீரென்று தோன்றும் போது தான் மக்கள் தன்னை கடவுளாக நினைப்பார்கள். நடிகர் நெப்போலியன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், அவருடைய அனுபவத்தை சொன்னார்.
சொல்லியிருக்காரு, அவருடைய அனுபவத்தை சொல்லியிருக்காரு.
அவர் தன்னையும் ஒரு சுய விமர்சனத்தோடு அதில் சொல்லியிருந்தார். அது பாராட்ட வேண்டிய விஷயம். பொதுவாக சினிமா ஹீரோக்கள்ஸ் என்ன நினைப்போம்னா, மக்களிடமிருந்து ஒதுங்கி இருந்து மறைந்திருந்து எங்களுடைய புகழ் வெளிச்சத்தை தக்க வைத்து கொள்ள முயற்சிப்போம். ஏன்னா திடீர்னு தெரிஞ்சாதான் கிரேஸ் இருக்கும். ஏன்னா எப்போவுமே மக்களோடு பழகினால் மக்கள் மதிக்க மாட்டாங்க. இது வந்து சினிமாவில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம். அதை அரசியலோடு தொடர்புபடுத்தி சொன்னார். அரசியல் என்பது வேறு. அரசியல் என்றால் மக்களோடு இருப்பவன் தான் மக்களால் மதிக்கப்படுவான், அல்ல மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதனால் ரெண்டும் வேறு வேறு விஷயங்கள். இவர் அதே சினிமாத்தனத்தை இங்கே கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சினிமாத்தனம் அதை வந்து நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ரசிகர்கள் நடிகனுடைய முகத்தை மட்டும் மயக்கத்தில் இருப்பது தவறு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மாறுவதற்கான தொடக்கம் வந்துருச்சுன்னே நினைக்கிறேன். நிறைய பாசிட்டிவ் ரீல்ஸ் பார்க்க முடியுது. முன்னாடி வெறித்தனமாக இருந்தவர்கள் கொஞ்சம் மாறிட்டு வராங்க. ஏன்னா அவர் இப்படி செய்திருக்கணும், இப்படி செய்திருக்கணும். இதுதான் இந்த அரசியல் விவாதங்கள் தொடரும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
நீங்கள் சொன்ன மாதிரி சில மாற்றங்கள் நடந்து வருதுன்றது ஒரு புறம் இருந்தாலும், நீங்கள் சொன்ன வார்த்தையே கடன் வாங்கி சொல்கிறேன், துதிபாடிகள் அப்படின்றது. இவ்வளோ ஒரு பெருந்துயரம் நடந்ததுக்கு அப்புறமும் இதை கடந்து போக முடியாது, பேசாமல் இருக்க முடியாது நம்ம. அதனால் ஊடகங்கள் பேசுது, பல்வேறு தரப்பினர் அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் இந்த துதிபாடிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியோ நாங்கள் வந்து தமிழக அரசின் மையப்புள்ளி விஜய், இவரை பற்றி தான் எல்லாருமே பேசுகிறாங்க, எல்லாரும் இதை பற்றி தான் பேசுகிறாங்க, ஸோ அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம், அதுவே நாங்கள் அரசியலில் முன்னிலை அடைஞ்சிட்டதுக்கான ஒரு அறிகுறின்னு அதையும் ஒரு ஒரு புகழ்ச்சியாக பேசுகிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
துதிபாடிகள் பற்றி நீங்கள் கேட்டது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நான் குறிப்பாக என்ன சொல்கிறேன், சில ஊடகங்கள், சில ஊடகவியலாளர்கள் என்ற பெயரில் இயங்கக்கூடிய புரோக்கர்கள், இவர்கள்லாம் ஒரு குறைந்தபட்ச நேர்மையை விட்டுட்டு தான் விஜய் வந்து கடவுளாக தூக்குனாங்க. ஏன்னா அதாவது விஜய் கூட்டத்தின் முன்னே அவ்வளோ பெரிய தள்ளுமுள்ளு, 14 பேர் விலா எலும்பு நொறுங்கி இறந்திருக்கிறார்கள். பச்சை குழந்தைங்க அவங்க உடம்பு மேலே செத்த பிணமாகி அவங்க உடம்புல ஏறி செல்ஃபி எடுக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு வெறி, இந்த வெறியை விமர்சிப்பதற்கு பதிலாக அப்போது சில பெண்கள்லாம் கதறாங்க, விஜயை பார்த்து இப்படி கையை நீட்டி கதறாங்க. அப்போது இதை வந்து இந்த துதிபாடிகள் என்ன சொல்கிறாங்க, விஜயை வந்து தேவதூதனா வா வான்னு அழைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன ஒரு குரூர பார்வை! சரியா, நடந்த மொத்த உண்மைகளையும் மறைக்க முயல்கிறார்கள். உண்மை எல்லாமே வீடியோஸாக வந்துருச்சு. விஜய் பேசிக்கொண்டு இருக்கும்போதே அங்கே மயங்கி விழுவது, ஏன்னா அவங்களுக்கான முதலுதவி சிகிச்சைகள் அளிக்கப்படுவது எல்லாமே வீடியோஸ் வந்துருச்சு. அதை பார்த்துட்டே இருக்கிறாரு. சிலர் இது தண்ணீர் கேட்டு கதறும்போது 1-2 பாட்டில், 20,000 30,000 பேர் இருக்கும்போது 1-2 பாட்டில்களை தூக்கி வீசுகிறாரு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா ஒரு தகவலை வேண்டுமென்றே தாமதமாக சொல்லார். ஒரு பெண் குழந்தை தவறிவிட்டதுன்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. அந்த தகவலை சொன்னால் விஜய் வந்து ஃபோனில் அறிவிச்சிருப்பார். வேண்டுமென்றே தாமதமாக சொல்லார். இப்படிப்பட்ட ஒரு குரூர சுயநலக்காரர்கள் கொண்ட கூட்டம் அது. இந்த கூட்டத்தை அம்பலப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களை மேலும் மேலும் ஏற்றி விட்டு, என்ன சோழ நாடு வருகிறார், சேர நாடு வருகிறார், என்ன மேடையில் தோன்ற போகிறார், பஸ் மேலே பேச போகிறார், இந்த மாதிரி விடாமல் ஏற்றி ஏற்றி விட்டு தான் இந்த ரசிகர்கள் மனப்பான்மை கொண்டவர்கள் மேலும் அதில் போய் மயங்கி விழுந்துட்டாங்க, விட்டில் பூச்சிகள் போல. பட்டு இந்த ஒரு பெரும் துயர சம்பவம் ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துருக்குங்கிறதா உண்மை.
இந்த பெருந்துயர சம்பவத்துக்கு அப்புறம் இதை பற்றி எல்லாரும் பேசுகிறது வந்து அவருக்கு ஒரு எதிர்மறையான விளைவை தான் ஏற்படுத்தும், அப்படிதானே?
நிச்சயமாக அதாவது இன்னும் இந்த புரோக்கர் ஊடகங்கள்லாம் அவரை ஏற்றி விட்டால் கூட மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், எல்லாமே வீடியோஸாக வந்துருச்சு. அதனால் விஜய் பொறுத்தவரை அவருடைய அரசியல் எதிர்காலம் முடிஞ்சு போச்சு. இன்னொன்று, சிபிஐ என்ற பெயரில் bjp அவரை கையில் எடுத்துருச்சு. என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு முதல் மாநாட்டில் முழங்கினார். இன்னைக்கு கொள்கை எதிரியோட பாக்கெட்டுக்கு போயிட்டார். சரியா, இனி வந்து அவங்க இட்ட உத்தரவை அப்படியே நிறைவேற்றினால்தான் விஜய் விஜயாக இருக்க முடியும். இல்லைன்னா எந்த நேரமும் அவருடைய கழுத்தில் கத்தி என்பது அவருக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிக்கு ஆளாயிருக்கிறார். நான் நினைப்பது விஜயுடைய அரசியல் எதிர்காலம் மட்டுமல்ல, சினிமா எதிர்காலமும் பெரும் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. அதாவது ஒரு ஹீரோ இமேஜுங்கிறத எது வரைக்கும்னா எப்போதுமே வெற்றியை அடைபவர் தான். ஸோ இது வந்து ஒரு அவமானகரமான தோல்வி. அதாவது அத்தனை உயிர்கள் பலியாக இருக்குது. அவர் கரூர்லேருந்து தப்பிச்சு ஓடும்போது ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, சார் 30 உயிர் பலியாயிருக்கு சார், சார் 30 உயிர் பலியாயிருக்கு சார், பதில் சொல்லுங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல், ஒரு சுரணையே இல்லாமல், சுரணைன்னு சொல்ல முடியாது, வந்து தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துகிற ஒரு பண்பு. அது வந்து நிருபருடைய குரல் அல்ல, தமிழ்நாட்டு மக்களின் குரல்.
உண்மைதான். குரல்.
30 பேர் பலியாக இருக்கிறாங்க, உன்னுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது பதில் சொல்லணும் இல்லையா, சாரின்னு ஒரு வார்த்தையாக சொல்லணும். ஆனால் திமிரோடு போனார். அதே திமிர் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. அவர் வெளியிட்ட வீடியோலையும் மன்னிப்பு என்ற வார்த்தையே இல்லை, இன்றைக்கு வரைக்கும் இல்லை. 20 லட்சம் அறிவிச்சார், அதை போய் கொடுக்கணுன்ற ஒரு அக்கறை இல்லை. காயம்பட்டவர்கள் எத்தனை பேர், வாழ்க்கையை தொலைத்தவர்கள் எத்தனை பேர், எதை பற்றியும் அக்கறை இல்லாத ஒரு குரூர மனிதன் தான் விஜய். உண்மையிலே ஒரு ரியல் ஃபேசிஸ்ட். இந்த அணுகுமுறை கொண்ட ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக இங்கே தமிழ்நாட்டில் இனி அரசியல் எதிர்காலமும் இல்லை, சினிமா எதிர்காலமும் இல்லை.
இந்த கரூர் பெருந்துயர சம்பவம் விஜய் என்ற சுயநல மனிதரின் அரசியல் வாழ்க்கைக்கு மட்டுமன்றி திரையுலக வாழ்க்கைக்கும் ஒரு பெருத்த அடியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கீங்க. நன்றி சார், வணக்கம்.
வணக்கம்.